மறைந்த தலைவர்கள் குறித்து அவதூறு பேசுவது என்பது முதலிலே ஒரு அடிப்படை நாகரிகம் அல்ல. இட்டுக்கட்டி பொய்யாக சொல்வது எது? யாருடைய கருத்தை பேசுகிறார்னா இது சீமானின் கருத்தை அல்ல, ஆர் எஸ் எஸ் கருத்து. திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தொடர்ந்து வந்து சீமான் பேசி வருகிறார். இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. விமர்சனம் என்பது அறிவு சார்ந்தது. சீமானுக்கு இலக்கிய அறிவும் இல்லை, அரசியல் அறிவும் இல்லை. பதினாலு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. தொடர்ச்சியாக இப்படி வரம்பு மீறி பேசுனா எதிர்காலத்துல சீமானுக்கு டெபாசிட் கிடைக்காது.
நான் அவர் சொன்ன கருத்துக்களுக்கு உண்மை இருக்கு, அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு, விரைவில் வெளிவரும் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க சார்.
அது அவங்களும் முட்டாளா இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அறிவு குருடர்களுக்கு சொல்றேன், நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தினுடைய காணொலியில பகிரங்கமா சவால் விடுறேன், நீ மட்டும் அதுக்கு ஆதாரத்தை காட்டு, நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடுறேன்.
அவருக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவினரே அண்ணாமலை அவர்களும் ஆகட்டும், இல்ல மூத்த நிர்வாகி எச் ராஜாவாகட்டும், அவர்களே வந்து ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, நாங்க காட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப யாருக்கு சீமான் வேலை செய்கிறான்னு புரியுதா? அண்ணாமலைக்கும் எச் ராஜாவுக்கும் சீமான் வேலை செய்கிறார். அப்ப பாஜகவினுடைய கைகூலியாக சீமான் வேலை செய்கிறார் என்பதற்கான ஆதாரம் தான் அண்ணாமலையும் எச் ராஜாவும் ஆதரிச்சது. இப்பயே நாம் தமிழர் கட்சி நாசமா தான் போய் கிடக்கு. இன்னும் படுகொலியில போய் விழுந்துடாதீங்க, உங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய சீமான் அவர்களுடைய பெரியார் குறித்த அந்த சர்ச்சை பேச்சு ரொம்ப ஒரு வைரலாக்கப்பட்டுட்டு இருக்கு. கருத்து குறித்து கேட்கும் பொழுது பெரியாரிஸ்டுகள் எல்லாம் வந்து ரொம்ப கொதித்தெழுந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, அவருடைய வீடை முற்றுகையிடுற அளவுக்கு. இந்த ஒரு சர்ச்சை குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
மறைந்த தலைவர்கள் குறித்து அவதூறு பேசுவது என்பது முதலிலே ஒரு அடிப்படை நாகரிகம் அல்ல. வாழ்ந்து முடித்த தலைவர்களை குறித்து அவதூறு பேசுவது என்பதை ஒரு வழக்கமாகவே ஏறத்தாழ வைத்திருக்கிறார்கள். கடந்த முறை வந்து கலைஞர் அவர்கள் குறித்து மிக தவறான முறையிலே வந்து ஒரு பாடலை பாடி ஒரு சர்ச்சையை ஏற்கனவே உருவாக்கினார்கள். தந்தை பெரியாரை பொறுத்தவரையில் அவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, மிகப்பெரிய செல்வ சீம செல்வ செல்வந்தராக ஒரு செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய ஈவே ராமசாமி என்கிற பெரியார் அவர்கள் விடுதலை போராட்டத்திலே ஈடுபட்டு மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையிலே கள்ளுக்கடை மறியலில் எல்லாம் ஈடுபட்டு பின்னாளிலே வந்து சாதி ரீதியாக மனிதர்களை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு மோசமான மனநிலைக்கு எதிராக சமத்துவ கோட்பாட்டிற்காக ஒரு சமூக நீதி போராட்டத்தை அவர் வந்து தொடங்கி அந்த சாதி ஒழிப்புக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அது கடவுள் நம்பிக்கையாக இருந்தால் கூட அந்த கடவுள் நம்பிக்கையை கூட கேள்வி கேட்கக்கூடியவராக படிப்படியாக அவர் வந்து சமூக சீர்திருத்தவாதியாக மாறுகிறார். அவருடைய பத்திரிகையிலே அவருடைய அலுவலகத்திலே பணிபுரிந்த பின்னாளிலே பேரறிஞர் என்று அறியப்பட்ட அண்ணா அவர்கள், அண்ணாதுரை போன்றவர்களும் கலைஞர் கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம் பின்னாளிலே அரசியல் கட்சி ஆரம்பித்து முதலமைச்சராகவே முன்னேறி வருகிறார்கள். அவர் காங்கிரஸில் இருக்கிற போதே மூதறிஞர் ராஜாஜி சொல்லுகிறார், நீங்கள் தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சராக முடியும், நீங்கள் வந்து வேறு சமூக சீர்திருத்தத்தின் பக்கம் போகாதீங்க, சீர்திருத்த அரசியலுக்கு போகாதீங்க என்று கூட அவர் வலியுறுத்துகிறார். ஒரு முதலமைச்சர் நாற்காலி, ஒரு அதிகாரம் அவரை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருந்த காலத்திலே கூட அவர் சமூக நீதிக்காக போராடி இருக்கிறார், பெண்கள் முன்னேற்றத்திற்கு போராடி இருக்கிறார். சாதி வெறியர்களுக்கு பெரியாரை கண்டால் ஆகாது. மத வெறியர்களுக்கு, மத கலவரத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களுக்கு, சிறுபான்மை மக்களையும் பெரும்பான்மை மக்களையும் மோத விட்டு ரத்தம் குடிக்க வேண்டும் என்கிற பிரிவினைவாதிகளுக்கு பெரியாரை பிடிக்காது. ஆனால் தமிழ் தேசியம் பேசுகிற நீங்கள், சீமானை போன்றவர்கள் பெரியார் மீது இவ்வளவு அவதூறு பேசுவதற்கு அவசியம் என்ன இருக்கிறது?
அந்த கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். என்னன்னா, உடல் இச்சை வந்தா வந்து அக்கா தங்கை அம்மான்னு கூட பார்க்காம உடல் உறவு வச்சுக்க சொல்றாரு, இதுதான் பெண் உரிமையா அப்படின்றாரு.
அப்படி அவர் சொல்லவே இல்லை. இவர் வந்து தவறாக பேசுகிறார்.
சொல்லாத கருத்தை ஒரு பொது மேடையில எப்படி சார் சொல்றாங்க?
அப்படித்தானே பேசுறாரு, அதைத்தானே நான் சொல்ல வர்றேன். அதற்கு ஆதாரம் காட்டுங்கன்னு கோவை ராமகிருஷ்ணன் என்கிற பெரியாரிய தலைவர் வந்து ஆதாரம் கேட்டுத்தானே ஒரு வீட்டுக்கு போனாரு. அவர் ஒன்றும் வன்முறை செய்ய போகல. ஆதாரத்தை கேட்டா நீ இந்த புதுச்சேரிக்கு தப்பிச்சு ஓடி போயிட்டார்ல அவரு. பேசாத ஒன்றை பேசியதாக ஏன் சொல்லணும்? நான் என்ன சொல்றேன்னா, ஈவே ராமசாமி என்கிற அவருக்கு தந்தை பெரியார் என்று பட்டம் கொடுத்ததே பெண்கள் தான். பெண்களை குறித்து தவறாக பேசுகிற யாருக்காவது பெண்கள் வந்து பட்டம் கொடுப்பாங்களா? மரியாதை செய்வார்களா? அவர் சொல்லாததை இட்டுக்கட்டி பொய்யாக சொல்வது எது? யாருடைய கருத்தை பேசுகிறார்னா, இது சீமானின் கருத்தை அல்ல, ஆர் எஸ் எஸ் கருத்து, இந்துத்துவவாதிகளினுடைய கருத்து, சனாதனவாதிகளினுடைய கருத்து. ஏன்னா ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் வந்து முழு நேர ஊழியராக இருந்து சத்தியபிரபு என்கிறவர் அந்த கோட்பாடு தவறானது என்று அந்த அமைப்பை விட்டு வெளியேறி வந்தவர். அவர் சொல்லுகிறார், எனக்கு எதையெல்லாம் கற்பித்தார்களோ ஆர் எஸ் எஸ் அந்த பொய் பிரச்சாரத்தை சீமான் பேசிக்கொண்டு அலைகிறார் என்று சத்தியபிரபு என்பவர் தெரிவிக்கிறாரே. அதனால பெரியார் அப்படி பேசக்கூடியவர் அல்ல. எதனா பெரியாரை வெறுக்க வைக்கணும். பெரியார் என்கிற சிந்தனை தான் தமிழ்நாட்டிலே வந்து கோலோச்சுகிற காரணத்தினாலே தான் திராவிட இயக்கம் வந்து வலிமை மிக்கதாக இருக்கிறது. அவர்கள் அதிகாரமற்றவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தொடர்ந்து வந்து சீமான் பேசி வருகிறார். இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
இப்போ அந்த கருத்தெல்லாம் முன்வைக்கிறதுக்கும் இல்ல பெரியாரை எதிர்க்கிறதுக்கும் அவர் முதன்மை காரணமா சொல்லப்படுறது வந்து தமிழை எதிர்த்தவர் பெரியார் அப்படின்னு சொல்றாரு.
இது ஒரு அப்பட்டமான பொய். இன்னொரு அடுத்த பொய் இது. என்ன காரணம்னா, ஆங்கிலம் படித்தால், சர்வதேச மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் படித்தால் உலக நாடுகளோடு எல்லாம் நாம் தொடர்பு கொள்ள முடியும். இன்றைக்கு சாதாரண கிராமங்களிலே அரசு பள்ளிக்கூடங்களிலே படித்தவர்கள், இன்றைக்கு உயர் கல்வியிலே படித்தவர்கள் எல்லாம் அமெரிக்கா போன்ற நாடுகளிலே, கனடா போன்ற நாடுகளிலே, ஐரோப்பிய நாடுகளிலே உயர் பதவி வகிப்பதற்கு எது காரணம் என்று கேட்டால் அவர்களுக்கு ஆங்கில அறிவு தான் காரணம். தமிழ் மிகச்சிறந்த மொழி, அது செம்மொழி தான், அதிலே மகத்தான இலக்கியங்கள் இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள் திருக்குறளுக்கு மாநாடு நடத்தி இருக்கிறார். இந்த கடவுள் நம்பிக்கையை, மூட நம்பிக்கைகளை இந்த கருத்து கவிதைகளின் வழியாக பரப்பக்கூடிய ஒரு முயற்சி இருக்கிறது இல்லையா? அதனால அவர் என்ன சொன்னார்னா, மிக பழமையான கருத்துக்களை நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள், அதனால பழமைவாதத்திற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அந்த காலத்து மனுஷன் அவரு, பழைய காலத்து காட்டுவாசி அவர் அப்படின்னு சொல்லும்போது பழமையான மனிதர்களுக்கு முன்னோ முன்னாடி வாழ்ந்தவர்களை பத்தி என்ன பேசுவோம் நம்ம?
காட்டு மிராண்டி காலம் தான் நம்ம பேசுவோம், பழமையான காலத்தை. அந்த காலத்துல இருந்து தொடரக்கூடிய ஒரு மொழிதான் இந்த மொழி என்பதை அவர் சொல்றாரு. ஒரு தகப்பன் வந்து தன் பிள்ளைகளை கண்டிப்பதற்காக வேண்டி நீ ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா உருப்பட மாட்ட அப்படின்னு சொல்லும் போது தகப்பன் சபிப்பதாக அர்த்தம் அல்ல, அவன் இன்னும் மேலே வர வேண்டும் என்பதுதான் அர்த்தம். அதனால பெரியார் வந்து கம்பராமாயணம் குறித்து விமர்சனம் வைத்திருக்கிறார். ஏனென்றால் ஆரிய கருத்துக்களை, பார்ப்பன கருத்துக்களை இந்த மண்ணிலே விதைப்பதற்கு கம்பனை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பவர் போது கம்பராமாயணத்தை குறித்து அவர் விமர்சனம் செய்திருக்கிறார். திருக்குறளை அவர் ஆதரித்திருக்கிறார். திருக்குறளிலே விமர்சனத்துக்குரிய பகுதிகள் என்று இருக்கிறது, அதையெல்லாம் அவர் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார். அவர் சொல்றாரு, இப்ப உதாரணத்திற்கு இவர் பெரிய இவர் கேட்டதுனால நான் சொல்றேன், கண்ணகி வந்து தன்னுடைய கணவன் வேறொரு நாட்டியக்காரியை வந்து மாதவியை தேடி போயிட்டான், திரும்பி வர்றான். தவறு செய்தவன் வந்து கோவலன் தான், அவனைத்தானே கண்டிக்கணும். பிழைப்பு தேடி இரவோடு இரவாக வந்து மதுரைக்கு போறாங்க. போன இடத்துல பொற்கொல்லன் வந்து மாத்தி வந்து ஒரு த ஒரு பொய்யான தகவலை சொல்லி, இப்ப எப்படி seeman போய் சொல்லிட்டு தர்றாரா அந்த மாதிரி அங்கே ஒரு பொற்கொல்லன் போய் சொல்லி ஒரு படுகொலையில் முடிந்து விட்டது. அப்பொழுது அவர் என்ன செய்யறாப்ப, தவறான நீதி வழங்கிட்டாரு மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எரிச்சான்னு சொல்றோம்ல. இப்ப இன்னைக்கு போய் பஸ்ஸை உடைச்சோம்னு வச்சுக்கோங்க. இப்ப ஒரு கல்லூரியில ஒரு தவறு நடந்துருச்சு, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு பாலியல் அத்துமீறல் நடந்துருச்சுன்னு சொன்னேன். அந்த வழியா போற பஸ்ஸை பூரா கொளுத்துனோம்னா போலீஸ் நம்மளை சும்மா விடுமா? அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இல்லை சரியான விஷயமா?
சட்ட ஒழுங்கு.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஒரு க ஒரு க ஒரு கதையில சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அவ எப்படி வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு மதுரை அப்படின்னு சொல்றதுக்கு, அவள் தன்னுடைய மார்பை திருகி எரிந்தால் அதனால தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சுன்னு இலக்கியத்துல எழுதி வச்சிருக்கான். இது ஒரு கற்பனைக்கு நல்லா இருக்கும். பெரியார் கேட்கிறாரு, அது என்ன பாஸ்பரஸா இருந்துச்சு பத்திக்கிட்டு எரிகிறதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இது ஒரு அறிவியல் சிந்தனை. இது மாதிரி விமர்சனங்களை வந்து முன்வைப்பது அப்படிங்கிறது பல. இப்ப நீங்க கம்பராம கம்பன் கழகங்கள்ல வந்து வழக்காடு மன்றம் நடக்கும்போது என்ன சொல்லுவாங்க, வாலியை மறைந்திருந்து ராமன் கொன்றது குற்றம் அப்படின்னு பேசுவாங்க புலவர்கள், தமிழ் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள்லாம். எப்படி வந்து வாலியை மறைந்திருந்து ராமன் கொல்லலாம் அப்படி பேசுவாங்கல்ல.
அது ஒரு தந்திர முறையா.
அப்ப உடனே வந்து ராமாயணத்துக்கு எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தம். விமர்சனம் என்பது அறிவு சார்ந்தது. சீமானுக்கு இலக்கிய அறிவும் இல்லை, அரசியல் அறிவும் இல்லை. பதினாலு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, பதினாலு வருஷமும் கட்சி தோத்துக்கிட்டே இருக்கு. இன்னும் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கிடையாது, பஞ்சாயத்து போர்டு தலைவர் கிடையாது, வார்டு மெம்பர் கிடையாது. தொடர்ச்சியாக இப்படி வரம்பு மீறி பேசுனா எதிர்காலத்துல சீமானுக்கு டெபாசிட் கிடைக்காது. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, எப்படி வந்து சாதி ரீதியாக மக்களை பிளக்கிறார்களோ, பிளவு அரசியலை செய்கிறார்களோ, எப்படி மதவாத அரசியலை பாஜக செய்கிறார்களோ, அதே போல இவர் என்ன செய்கிறாருன்னா மொழி அரசியலிலே ஒரு பிரிவினையை பேசுகிறார். தெலுங்கு பேசுறவங்களாம் நமக்கு எதிரி அப்படின்னு பேசுறாரு. தெலுங்கு பேசுகிறவர்கள் தமிழ் சமூகத்துக்கு செஞ்ச துரோகம் என்ன என்று ஒரு ஆள் சொல்ல முடியுமா? ஏதோ ஒரு காலத்துல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு விஜயநகர பேரரசு படையெடுத்து வந்தேன், அதுக்கு பதிலுக்கு நம்ம வந்து ஆந்திராவுக்கு படையெடுத்து போக முடியுமா? இப்ப நம்ம ரொம்ப புலங்காயுதமா சில பேர் பேசுவான், புறநானூற்று வீரம் தெரியுமா, தமிழர்கள் வீரம் தெரியுமாம்பா. என்னடா புறநானூற்று வீரன்னு நான் படிச்சு பார்த்தேன். மதுரைக்காரன் இருக்கான்ல, அவனுக்கு பேர் பாண்டியர்கள். அவன் பூரா கிளம்பி தஞ்சாவூர்காரனை பூரா அடிச்சிருக்காங்க.
அதாவது சோழ நாட்டின் மீது படையெடுத்திருக்கிறாங்க. அங்க இருக்க ஆடு மாடையெல்லாம் ஓட்டிக்கிட்டு, அங்க இருக்கிற அரசாங்க நகையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு, அங்க இருக்க அரசி பெண்கள்லாம் அழகான பெண்கள் இருந்தா அந்த புறத்துக்கு கூட்டு வந்துருக்காங்க. இது என்ன போர் நடைமுறை? சரி, இவன் தஞ்சாவூர்காரன் பூரா கிளம்பி போய் கோயம்புத்தூர்காரனை பூரா என்ன பண்ணிருக்கான், அந்த பக்கம் போய் அடிச்சிருக்கான் கேங்குவார் மாதிரி. அவங்கள பூரா அடிச்சு போர் நடத்திருக்கான். இது சோழர்களுக்கும் சேரர்களுக்கும் போர். சிந்தப்பட்ட ரத்தம் தமிழர்களின் ரத்தம். சிந்தப்பட்ட வந்து அந்த கண்ணீரும் அந்த உயிர் உயிரிழப்பும் யாருடைய உயிரிழப்பு? தமிழர்களின் உயிரிழப்பு. இதுல என்ன வீரம் இருக்கு? பங்காளி சண்டை, வாய்க்காலுக்கு சண்டை ஓட்டு ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிறானா இல்லையா கிராமப்புறங்கள்ல? இதுவா புறநானூற்று வீரம்? நம்ம வீரமிக்க இனத்தை சேர்ந்தவர்கள் பூரா அந்த கட்டுக்கதைகளை சொல்றது. இதெல்லாம் பேசுவதற்கும் படிப்பதற்கும், கவிதை படிப்பதற்கு, புறநானூறு படிப்பதற்கு, அகநானூறு படிப்பதற்கெல்லாம் அதுல ஒரு அழகியல் இருக்கும், மொழி இருக்கும், உண்மை இருக்கா? இன்னைக்கு போய் நம்ம மதுரைக்காரன்லாம் சேர்ந்து தஞ்சாவூர்காரன் அடிச்சா சரியா வருமா? இல்ல தஞ்சாவூர்காரங்கெல்லாம் சேர்ந்து போய் கோயம்புத்தூர்காரன் அடிச்சா சரியா வருமா? அப்ப சேர சோழ பாண்டியர்களுடைய யுத்தம் என்பது சிந்தப்பட்டது தமிழர்களின் ரத்தம்னு தெரியாம புறநானூற்று வீரம்ங்கிறான். அதனால வந்து இந்த போலி பெருமை பேசும் சில பேர் என்ன பண்ணுவான்னா, இன்னைக்கு குடிக்க கஞ்சி இருக்காது, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை தெரியுமா, நம்ம காது வரைக்கும் மீசை வச்சிருப்போம் தெரியுமாம்பா. இன்னைக்கு உன் நிலைமை என்னடா, பைக் வச்சிருந்தா பெட்ரோல் போட முடியாது, உன்னால வேலை வாய்ப்பு இருக்காது. ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி எங்கேயாவது போய் ஆள முடியுமா? இப்ப ஸ்டாலினை போய் நான் ஆண்ட பரம்பரை, நீ கீழே இறங்கு, நான் முதலமைச்சராக, மக்கள் ஓட்டு போட்டான்னா முதலமைச்சராக முடியும்? சீமானுக்கு யாருமே ஓட்டு போடலையே, நான் தான் தமிழே, நான் தான் தமிழே, பச்சை தமிழேங்கிறாரு. துப்பாக்கி வந்து தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு நடத்தினதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஏடிஎம்கே கவர்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி அவர் பெருந்தமிழருங்கிறார். என்ன பெருந்தமிழர்? நல்லா பெருத்திருக்கிறதுனால பெருந்தமிழரா? அரசியல் என்பது உங்களுடைய செயல்பாடு தான். நீங்கள் மக்களுக்கு என்ன தொண்டு செய்தீர்கள் என்பதுதான் நிற்குமே தவிர, இந்த வாய்ச்சவடால் பேசுறது, அண்ணா அவர்கள் வந்து தவறா பேசினாரு, முத்துராமலிங்க தேவர் வந்து அவரை விரட்டி விட்டாரு அப்படின்னு ஒரு பொய்யை வந்து அண்ணாமலை ஒரு முறை சொன்னாரு. அதே மாதிரி இவங்க பூரா டுபாக்கூர் ஐட்டங்களை வச்சுக்கிட்டு கட்டுக்கதைகளை வைத்துக்கொண்டு பொய்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா, தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நன்மை செய்வதற்கு உங்கள்கிட்ட திட்டம் இருக்கிறதா? உங்களால் எதையும் செய்ய முடியல, தேர்தல் அரசியல்ல வெல்ல முடியல, உங்கள் கொள்கை வந்து பெரியாரை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதா?
ஆனா அவர் சொன்ன கருத்துக்களுக்கு உண்மை இருக்கு, அதுக்கான ஆதாரங்களும் இருக்கு, விரைவில் வெளிவரும் அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க சார்.
அது அவங்களும் முட்டாளா இருக்காங்க. அதாவது முதல் குருடன் வந்து, அதாவது கண் தெரியாதவர்கள் பாடிக்கொண்டே போகிற போது முதல் குருடன் குழியில விழுந்துட்டான்னா வரிசையா பாடிக்கொண்டு வருகிற எல்லா குருடர்களும் குழியில விழுந்துருவான். நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அறிவு குருடர்களுக்கு சொல்றேன், நீ ஆதாரத்தை காட்டு, நான் பகிரங்கமா சவால் விடுறேன். ஒரு காணொலியில நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தினுடைய காணொலியில பகிரங்கமா சவால் விடுறேன், நீ மட்டும் அதுக்கு ஆதாரத்தை காட்டு, நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துடுறேன். ஏன் பொய் சொல்றேங்கிறேன் நான்? இல்லாத ஒண்ணு எதுக்கு இருக்குங்கிற நீனு? பெரியாரை அவதூறுபடுத்துவதன் மூலமாக உன் கட்சி வளர்ந்துருமா? நான் கேட்கிறேன், புனிதராயிருவார் அவரு?
ஆஹ் அவருக்கு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவினரே அண்ணாமலை அவர்களும் ஆகட்டும், இல்ல மூத்த நிர்வாகி எச் ராஜாவாகட்டும், அவர்களே வந்து ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, நாங்க காட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப யாருக்கு seeman வேலை செய்யறான்னு புரியுதா? அண்ணாமலைக்கும் எச் ராஜாவுக்கும் seeman வேலை செய்கிறார். அப்ப பாஜகவினுடைய கைக்கூலியாக seeman வேலை செய்கிறார் என்பதற்கான ஆதாரம் தான் அண்ணாமலையும் எச் ராஜாவும் ஆதரிச்சது. தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு என்றைக்காவது பாஜக ஆதரவாக இருந்திருக்கிறதா? டங்ஸ்டன் போராடிக்கிட்டு இருக்கான் மதுரைக்காரன். டங்ஸ்டனை எடுக்கக்கூடாது என்பதற்கு மத்திய அரசாங்கம் நினைச்சா ஒரு உத்தரவுல நிறுத்த முடியும். இந்த மக்கள் போராட்டமே தேவையற்றது. எச் ராஜா நிறுத்திடுவாரா? அண்ணாமலை நிறுத்திடுவாரா? எதற்கு seeman இரட்டை வேடம் போடுறாரு? இங்க ஒரு பக்கம் தமிழர்களுக்கு நன்மை செய்வது போல வீரவசனம் பேசிக்கொண்டு பாஜகவுக்கு ஆதரவான வேலைகளை செய்கிறார். பாஜக காரனுக்கு பெரியாரை பிடிக்காது, அது எங்களுக்கு புரிகிறது. கடந்த பதினேழு பதினெட்டு ஆண்டு காலமாக பெரியாரின் கருத்துக்களை பேசி கருப்பு சட்டம் போட்டு அதன் மூலமாக அரசியல் அடையாளம் பெற்ற seeman இன்றைக்கு மரத்தை வந்து வளர்த்து எடுக்கிறான். அந்த மரத்திலிருந்து ஒரு கோடாரி செஞ்சு மரத்தை வெட்டுறமா இல்லையா? திராவிட இயக்கத்திலிருந்து தோன்றிய seeman இன்னைக்கு ஒரு கோடாரி எப்படி அதே மரத்தை வெட்டுவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதுபோல திராவிட இயக்கத்துக்கு எதிராக பேசுவது வெட்கக்கேடானது, அசிங்கமானது. உங்கள் கருத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே எச் ராஜாவுக்கு என்ன நிலைமையோ அண்ணாமலைக்கு என்ன நிலைமையோ அதே தான் உங்க தேர்தல் ரிசல்ட். இப்பயே நாம் தமிழர் கட்சி நாசமா தான் போய் கிடக்கு. இன்னும் படுகொலியில போய் விழுந்துடாதீங்க. உங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்களை எங்களுக்காக தெரிவிச்சுங்க. ரொம்ப நன்றி சார்.